ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து என்னடா காலையிலேயே எழுந்திரிச்சு நிற்கிறோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்து மண்டபத்துக்கு வந்து மீன் வாங்க போகலாம் கடற்கரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். விடிய காத்தால 5 மணிக்கு எழுந்திரிச்சு அதோட கிளம்பிட்டோம். சரியான தூக்கத்தில் எழுந்திரிச்சதோட தூக்கம் கலையவே இல்லை. அதோட கிளம்பி போய் அந்த கடற்கரை பார்த்ததும் எங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. அப்புறம் வாங்க மீன் ஏலம் விடுறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், 2 பக்கெட் போகுது நாங்கள் வாங்குறதுக்கு.
எல்லாமே சின்ன சின்னதாகவே கிடக்கு. சின்ன சின்னதாகவே கிடக்கு.
ஏ நகர வியாபாரி, நகர வியாபாரி. ஏ நகர வியாபாரி. ஏ நகர, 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 நகர ஊடாக. நகர ஊடாக கேளு. ஏ நகர ஊடாக கேளு. 400 ரூபா கேளு. 400 ரூபா. 400, 400 நகர ஊடாக. வெறும் 400 ரூபா. நகர ஊடாக. 400, 400, 400 ரூபா. 400, 400, 400 ரூபா. நகர, நகர, நகர. ஏ நகர வியாபாரி.
இது ஒரு 1 கிலோ மொத்தத்தில், ஏங்க, மொத்தத்தில் 4 கிலோ வரும், 3 கிலோ வரும்.
எல்லாமே சின்ன சின்னதாகவே கிடக்கேம்மா.
பெருசு வரும்.
வரும்.
மருமை இருக்கு.
அண்ணே, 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 அண்ணே.
வாங்க. எங்க?
வியாபாரி வாங்க. கடற்கரையிலே போட்டுறது, கடல்லே.
1600 கழிச்சு நடராஜன்.
400, 400 இல்லக்கா, வராதுக்கா. 400, 400, 400, 400.
நாங்கள் வந்து அங்கே வந்து மீன் வாங்கலை. ஏன்னா சின்ன சின்ன மீனாகவே நிறைய கிடந்துச்சு. அதெல்லாம் வந்து ஆஞ்சி கழுவலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அதோடு நாங்கள் வந்து பாம்பன் பாலத்தில் போய் வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து பாம்பன் பாலத்தில் வந்து மீன் வாங்கிட்டு அடுத்த வீடியோ நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இது வந்து பாம்பன் பாலம் தான். இதில் தான் அந்த பாலத்தில் தான் கடலுக்கு நடுவில் வந்து ட்ரெயின் போகும். கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஏகப்பட்ட இடம் இருக்குது. பாம்பன் பாலம், தனுஷ்கோடி, ஏகப்பட்ட இடம் அந்த சைடு இருக்குது. வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
அங்கே பாரு.